ஹாய் ஒருவன், ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. எப்பவுமே நான் சொல்கிறேன், ஆனால் அதை விட முக்கியமான வீடியோ அவேர்னஸ் வீடியோ. எவ்வளோ லட்சம் கட்டி படிக்க வைக்க வச்சாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கல்லூரியில் படித்தா போதும். அதாவது நான் எவ்வளோ ஃபீஸ் வேணாலும் கட்டுவேன், நான் ரெடியாக தான் இருக்கேன், என் பையனை என் பொண்ணை போய் நான் நல்ல காலேஜ் தான் அனுப்புவேன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் காத்துட்ருக்கீங்க. அதே சமயம் மாணவர்களாகி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல கல்லூரி கிடைக்கணும்னு சொல்லி நூற்றி எழுபத்தி ஏழு சாரி எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சுலேருந்து இரநூறு கட் ஆஃப் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே யோசிக்கிறது இதுதான். இப்போ இருக்க இந்த சூழலில் ஃபஸ்ட் ரவுண்ட் மாணவர்கள் எப்பவுமே எல்லா வருஷமுமே ஒன் எயிட்டிக்கு மேலே தான் கூப்பிடுவாங்க, one one seventy eight approximately. So இந்த மாணவர்களை டார்கெட் பண்ணி மிகப்பெரிய கல்லூரிகளும் சரி, இல்லை ஓரளவுக்கு டயர் டூ டயர் த்ரீ அந்த கல்லூரிகளும் சரி, எந்த கல்லூரியாக இருந்தாலும் சரி டார்கெட் பண்ணுறாங்க. என்ன மாதிரி டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் போய் சேர்ந்துட்டாங்க. அதாவது ஸ்காலர்ஷிப்பு, மெரிட்டு, மெரிட் மேனேஜ்மெண்ட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லி சேர்த்துறாங்க. அது நான் என்ன சொல்கிறேன்னா, மெரிட் மேனேஜ்மெண்ட் நல்ல நல்ல கல்லூரிகள் இருக்குது, எஸ்எஸ்என் இருக்குது, தியாகராஜா இருக்குது, சவிதா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஹெச்டியில் இருக்குது, பிஹெச்டி ஐடெக்கில் இருக்குது, சாரி. ஸோ இந்த மாதிரி கல்லூரிகள்லாம் மெரிட் மேனேஜ்மெண்ட் ஓகே. ஸோ அதாவது கல்லூரியில் போய் சேர்ந்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் போய் கஷ்டப்படணுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி கல்லூரியை போய் செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒன் நைன்ட்டி எடுத்த பையன் ரவுண்டு ஒன்னில் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட் ப்ரிஃபர் பண்ண காலேஜை விட்டுட்டு ஏதோ ஒரு காலேஜை போய் சேர்ந்துருக்கான். காரணம், ஃபோன் கால் பண்ணி அவனை போட்டு டார்ச்சர் பண்ணி ஏதேதோ மைண்ட் வாஷ் பண்ணி அவனை கூப்பிட்டு ஸ்காலர்ஷிப் கொடுத்து ஏதோ ஒன்று படிக்க வச்சு கொடுத்துட்றாங்க. அந்த பையன் நாலாவது இயர் முடிச்சுட்டு வந்து கஷ்டப்படுறான். நான் ஒன்று சொல்லட்டுங்களா, ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்கிறவங்க ஏன் பொறுமையாக இருக்கக்கூடாது? இவ்வளோ நாள் கழிஞ்சு இந்த வீடியோ போடுறேனே எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் முன்னாடியே இந்த வீடியோ போட்டிருக்கணும். ஆக்சுவலாக நான் இது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்றது எதுக்கு இதை பற்றிலாம் பேசிட்டு, ஆக்சுவலாக அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறோம் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுங்கள். இதை தெரியாமல் நிறைய பேர் போய் ஃபீஸ் கட்டி இப்போ வருத்தப்படுறவங்களும் இருக்கீங்க. சில பேர் வந்து கட்டிட்டு ஓகேன்னு சொல்லிட்டான், சாய்ஸ் ஃபில்லிங்க்கு ஐயோ நம்ம கவர்மெண்ட் கோட்டாலே போயிருக்கலாமோ அப்படின்னு டபுள் ஆசினேஷனில் இருக்கான். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கான், பாவம் அவனுக்கு என்னன்னே தெரியல. ஏதோ நல்ல காலேஜு, நல்ல ஒரு நிர்வாகம், நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டுடைய கல்லூரிகளில், நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கல்லூரியில் அவன் படிச்சிருக்கானா ஓகே. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் படிக்கணும்னா மூணு லட்ச ரூபா தேவை ஒரு வருஷத்துக்கு. படித்து முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நாலு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா தேவை இன்றைக்கி சராசரியாக. ஸோ படிக்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது பேரண்ட்ஸுக்கு தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு விஷயம் சொல்லணும், நான் உனக்கு ஒன்றே ஒன்று கேட்குறேன், டிஎன்இஏ வெப்சைட் எவ்வளோ பேத்துக்கு யூஸ் பண்ண தெரியும் சொல்லுங்கள்? பேரண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ண தெரியாது. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து ஓகே பார்க்குறாங்க, வீடியோ பார்க்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ பேத்துக்கு யூஸ் பண்ண தெரியும்? இன்னுமே லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து ஐடி பாஸ்வேர்டு அடித்து லாகின் போய் அவனோட அவனோட கிரெடென்ஷியலை அவனோட இந்த ஸ்டேட்டஸை பார்க்க மாட்றான். கேட்டால் எனக்கு தெரியலங்கிறான்.
ஐடி பாஸ்வேர்டு மறந்துட்டேன்னு பொறுப்பு இல்லாமல் சொல்கிறான் ஒரு சிலர். ஒரு சிலர் எதுக்கு எடுத்தாலும் டிஎஃப்சி போயிட்டு நிற்கிறீங்க எதுவுமே தெரியாமல். இப்படி எதுவுமே தெரியாமல் இருந்தீங்கன்னா நாளைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் டைம்லேயும் அப்படி தான் இருக்கும். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற நாள் அன்னைக்கு ஒரு கல்லூரி எடுக்க தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு முழிச்சிட்டு ஏதோ ஒரு கல்லூரியை நடுவில் வச்சுட்டு, இப்போ டயர் ஒன் கல்லூரியெல்லாம் வச்சுட்டு டயர் டூ கல்லூரியில் வச்சுட்டு நடுவில் ஏதோ ஒரு கல்லூரி டயர் ஃபோர் கல்லூரி வச்சிங்கன்னா உங்கள் ரேங்க் ஒன் எயிட்டிக்கு மேலே இருந்த ரேங்க் எப்படி இருக்கும்? சூப்பரான ரேங்காக இருக்கும். அந்த ரேங்க்கு கம்ப்யூட்டர் என்ன செலக்ட் பண்ணி கொடுக்கும். திடீர்னு நடுவில் நீ ஏதோ ஒரு காலேஜ் வச்சுருக்க பார்த்தியா, ஒரு ஒன் ஃபிஃப்டித் பொசிஷனில் இருக்க காலேஜ் வைக்கிறேன்னு வச்சுக்கலாம், வச்சிருக்க பார்த்தியா, அதுதானே கம்ப்யூட்டர் எடுத்து கொடுக்கும் டக்குன்னு. ஏன்னா ஒரு ரேங்க்கு அது டப்புன்னு கிடச்சிரும். இந்த மாதிரி எவ்வளோ பேர் ஏமாந்து போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதாவது நீங்கள் வைக்கிற ஒரு தவறு ஒன்று, இன்னொன்று ப்ரௌசிங் சென்டரில் வைக்கிற பிரச்சனை. ப்ரௌசிங் சென்டரில் அவன் ஏதோ இது பண்ணி ஸ்கேம் பண்ணி அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் போட்டு தரேன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ஒரு சிலர் பண்ணிகிட்ருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் போய் மாட்டினீங்கன்னா சத்தியமாக நான் சொல்கிறேன், உங்களுடைய கேள்வி உங்களுடைய எதிர்காலத்தோட இது வந்து நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னு தான் அர்த்தம். நான் வந்து யாரையும் பயப்படுத்துறதுக்காக சொல்லலை. நீங்கள் சொல்லுங்கள், நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி தொண்ணூறு கட் ஆஃப் இருக்கிறவன் அவனே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அவனே நல்ல காலேஜ் எடுத்து சும் ஒன்றும் வேண்டாம், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சாய்ஸஸ் போட்டாலே நல்ல காலேஜ் கிடச்சிரும். அதுவும் மிகப்பெரிய கல்லூரிகளே கிடைக்கும். சரி, ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்கா, அடுத்த அடுத்த கேட்டகரியில் அந்த அதே டயர் ஒனில் நிறைய ஃபீஸ் க கம்மியான காலேஜஸ் இருக்குது, அதே டயர் டூவில் வந்து ஃபீஸ் கம்மியான காலேஜஸ் இருக்குது, எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரி, கவர்மெண்ட் கல்லூரி வேணுமா, கவர்மெண்ட் ஜிசிடி இருக்குது, ஜிசி சேலம் இருக்குது, ஜிசி பர்கூர் இருக்குது, அழகப்ப செட்டியார் இருக்குது, அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குது, இவ்வளோ எல்லாத்தையும் படிக்கலாம். ஃபீஸ் கம்மியாக வாங்கி தராங்க, ஸ்காலர்ஷிப் தராங்க, ஃப்ரீயாக தராங்கன்னு one eighty one ninety two hundred எடுத்தவங்க கூட போகிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு புரியல, பேரண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே போகிறதா இங்கே போகிறதா கவுன்சிலிங் போகிறதா. கவுன்சிலிங்கை ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, எப்படிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பையனுக்கு என்ன தோணும், ஐயோ பய பயப்படுத்துகிறாங்களே, நம்மளும் போய் சேர்ந்துடலாம், நம்ம ஃப்ரெண்டும் போய் சேர்ந்துட்டா நம்மளும் போய் சேர்ந்துடலாம், பக்கத்து வீட்லேயும் போய் சேர்ந்துட்டாங்க நம்மளும் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமாக போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் டேட்டா எடுத்து பார்த்தா டயர் ஒன் காலேஜில் மட்டுமே ஒரு எண்ணிக்கை twenty five percentage management seat வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. அண்ட் டயர் டூலையும் வந்து பார்த்திங்கன்னா ஏக போக ஃபில் பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னா, ஒரு ஸ்காலர்ஷிப் தரேன்னு சொல்லிட்டு இன்னொன்று மேனேஜ்மெண்ட் கோட்டானா ஓகே, கவர்மெண்ட் கோட்டா சீட்டை பிளாக் பண்ண முடியுமா? முடியாது தானே. அது பிளாக் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு கல்லூரிகள்லாம் சொல்லுது, ஒரு சில தேர்ட் பார்ட்டிஸும் சொல்கிறாங்க, ப்ரௌசிங் சென்டர்காரங்க சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. எனக்கு புரியல, கவர்மெண்ட் கோட்டா சீட் எப்படி பிளாக் பண்ண முடியும்?
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு உங்கள் விழிப்புணர்வு இல்லாதனால தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் அடுத்த வர ரேங்க் லிஸ்ட்டு ஜூன் இருபத்தேழாந்தேதி வந்த உடனே நீங்கள் எப்போ சாய்ஸ் ஃபில்லிங்னு உங்களுக்கு அறிவிச்சிருவாங்க. அறிவிச்சோடனே எவ்வளோ ஃபோன் கால் வரும் மட்டும் பாருங்கள். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சம் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு உட்காந்து யோசித்து எந்த காலேஜில் நல்லா படிக்கலாம், ஒரு ஒரு நல்ல நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், இல்லை நம்பிக்கையான ஒரு சார்கிட்ட போய் நீங்கள் பேசலாம், படித்த எஜுகேஷனிஸ்ட்டுக்கிட்ட போய் பேசலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். தவிர ஏதோ ஒரு மைண்டில் போட்டு குழப்பி ஏதோ ஒரு கல்லூரியில் போய் படித்து உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துக்காதீங்க. ஏன்னா இங்கே நானூற்றம்பது கல்லூரிகள் அண்ணா யூனிவர்சிட்டி கல்லூரிகளுக்கு எல்லாருமே நல்ல கல்லூரிகள், ஏஐசிடி அப்ரூவல் வாங்கின கல்லூரிகள் தான். ஆனால் எல்லா கல்லூரிகள்னாலையும் highest package salary and highest placement, infrastructure and also food, hostel, இது எல்லாமே குவாலிட்டியாக தர முடியுதில்லை. ஸ்டடீஸ் கூட குவாலிட்டியாக தர முடியுது. இது உண்மையான விஷயம். எல்லா கல்லூரி எல்லா எல்லா கல்லூரிலையும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிறது இல்லை. ஸோ அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்கவங்க தாழ்மையான வேண்டுகோள், நீங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி ஐடி பாஸ்வேர்டு யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நீங்களே நல்லா காலேஜ் எடுங்க. நம்ம சேனல்லே போடுறோம், இல்லை வேறு சேனலில் போடுறாங்க, எது நம்பிக்கையான சேனலும் உங்களுக்கு பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அதிலே போடுறாங்க நல்ல காலேஜஸ் எதுன்னு. ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து எந்த சேனல் நம்பிக்கையோ அந்த சேனல் பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல படித்த ஆள்கிட்ட கேளுங்க, உங்கள் வாத்தியாருங்கிட்ட கேளுங்க. சிலவங்க ஹெல்ப் பண்ணுற பேரில் அதையும் ஏமாத்துறாங்கப்பா, யார் இப்போ நம்புறதுனே தெரியல. ஸோ அதனால் கரெக்டான ஒரு வேலை எல்லாமே பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஒன் எயிட்டி கட் ஆஃப் எடுத்தவங்களுக்கு கஷ்டப்பட்டு நைட்டு பகலுமாக படித்து கெமிஸ்ட்ரியில், ஃபிசிக்ஸில், மேக்ஸில் எவ்வளோ நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க, நீங்கள் போய் இப்படி பண்ணலாமா? நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னிலேருந்து ஐடி பாஸ்வேர்டு கிளிக் பண்ணி லா டிஎன்ஏ வெப்சைட்குள்ளே போய் லாகின் பண்ணி என்ன நடக்குதுன்னு பாரு. ரேங்க் லிஸ்ட் வர அன்றைக்கி நீ ஆராய்ச்சி பண்ணு, நான் என்ன ரேங்க்கில் இருக்கேன், கம்யூனிட்டி ரேங்க் என்ன, ஜென்ரல் ரேங்க் என்ன, சாய்ஸ் ஃபில்லிங் எப்போ நடக்குது, வீடியோஸ் எடுத்து பாரு, யூடியூப்பில் வீடியோஸ் எடுத்து பாரு, நீ பாரு. பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கய்யா, நீங்கள் பார்க்குறதில்ல, பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க. பேரண்ட்ஸ்க்கு அக்கறை ஏன்னா உன்னை எப்படியாவது நல்ல காலேஜ் சேர்த்துறணும், நல்ல வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும், நல்ல எதிர்காலம் அமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு இருக்க அக்கறை. நீ என்ன ஆனால் சும்மா உட்காந்து வீட்டில் உட்காந்துட்டு சில பேர் என்னன்னே தெரியாம உட்காந்துருக்கான். இது ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. ஸோ அதனால் இது ஒரு பக்கம் இருந்தாலும் ரவுண்டு த்ரீ அதை விட டார்கெட் பண்ணுறாங்க ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்க. ஏன்னா அவன் பாவம் ஒன்றுமே தெரியாது, அவன் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மார்க் மேக்ஸில் கம்மியான தான் one thirty one twenty one அவனை டார்கெட் பண்ணி அவனுக்கு எப்படியாவது ஒரு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன், இருபத்தஞ்சாயிரம் ஸ்காலர்ஷிப் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன், முப்பதாயிரம் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கல்லூரியில் போய் சேர்த்துறாங்க. நேமே புரியல, நேமே இல்லை. இப்போ நானூற்றம்பது கல்லூரி கல்லூரி லிஸ்ட்டில் சில நேமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த கல்லூரி அந்த மாதிரி கல்லூரிலாம் போய் சேர்த்துறாங்க. நான் யாரையும் தப்பாக மென்ஷன் பண்ணணும்னு சொல்ல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னென்னா ஒன்றுமே புரிதில்லை. டிஎன்இஏ வெப்சைட்லேயே அவன் போட்டிருக்கான், இந்தந்த கட் ஆஃப்க்கு இது கிடைக்கும், இந்தந்த ரேங்க்கு கிடைக்கும் அப்படியே போட்டிருக்கான். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜோட நிலவரம் என்னன்னு தெரிஞ்சு, ரவுண்ட் டூவில் ஃபில் ஆச்சா, ரவுண்ட் ஒன்னில் ஃபில் ஆச்சா, நம்ம எல்லா வீடியோலையும் போடுறோம். அரைச்சமாகவே அரைக்கிறாரு அப்படின்னு ஒரு வேர்டு மட்டும் சொல்ல தெரியுதில்ல. எத்தனை பேத்துக்கு இங்கே சாய்ஸ் ஃபில்லிங் பற்றி தெரியும்? எத்தனை பேத்துக்கு இங்கே ரேங்க் லிஸ்ட் வந்து இப்படி தான் வருது, அப்படி தான் இருக்கும், அப்படி தான் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் தெரியும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியுங்களா? இப்படி எதுவுமே தெரிஞ்சுக்காம நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிங்கன்னா கட்டாயமாக அது தவறாக தான் இருக்கும். ஸோ அதனால் தயவு செய்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கிறேன். ஏன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்கும்போது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நான் போட்டால் பார்த்து படிச்சிங்க, அண்ட் ஆல்சோ நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. நான் மட்டும் இல்லை, நீங்களே படித்து நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க. ஓகே, என்னை பார்த்து படிக்க வேணாம், விட்டுருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து கடைசியில் ஒரு நல்ல காலேஜ் கிடைக்காம போச்சுன்னா என்ன ஆகும்? நல்ல காலேஜ் தானே எல்லாமே. ஸோ அதனால் தயவு செய்து இந்த ரவுண்டு ஒன் மாணவர்கள் அண்ட் ரவுண்டு த்ரீ மாணவர்கள், ஏன்னா அவங்கள ஏன் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க கம்மி கட் ஆஃப் ஏதோ ஒரு கல்லூரி டயர் ஃபோர் டயர் ஃபைவ் கல்லூரியில் சும்மா எடுத்து போட்டலான்னு என்ன புரியல, இந்த மாதிரிலாம் யோசிச்சு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை நீங்கள் மனசுலேருந்து நல்லா வச்சுக்கிட்டு உடைக்கணும். நீங்கள் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் தான் ஆக்சஸ் பண்ணணும். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க மாணவர்களே. ஒன் எயிட்டிக்கு மேலே நான் லிஸ்ட்டு கொடுப்பேன், அந்த காலேஜஸ் எல்லாம் வைங்க, தப்பே கிடையாது. என் மேலே நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல, மற்ற சேனலாவது பார்த்து வைங்க. நான் ஏன் இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறேன்னா, ஏன்னா இப்போவே போட ஆரம்பிச்சிட்டாங்க, ரவுண்டு ஒன்னுக்கு என்ன சாய்ஸ் லிஸ்ட்டு போடுறாங்க, அதுலேயே அருமையாக இருக்குது. ஸோ அதனால் தயவு செய்து நல்லபடியாக ஃபாலோ பண்ணி நல்ல காலேஜஸ் எடுக்கிற நிலைமையை பாருங்கள். அவ்வளோதான் சொல்ல முடியும். நம்மளும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரோம். நான் க்ளோஸ் பண்ண போகிறேன், ஏன்னா எனக்கு முடியாது, நிறைய பேர் வந்து புக் பண்ணிட்டாங்க. So anyway thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னமும் விழிப்புணர்வு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் இப்போவும் சொல்கிறேன், தயவு செய்து சில விஷயங்கள் மாற்றிக்கோங்க. இன்னைக்கு இன்னிலேருந்தாவது கவுன்சிலிங்னா என்ன, என்ன நடக்குது உள்ளார, ரேங்க் லிஸ்ட் எப்போ வரப்போகுது, சாய்ஸ் ஃபில்லிங் வந்து வந்தால் நம்ம எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணு. வீட்டில் உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒதுக்கு ஒரு நாளைக்கு. இந்தந்த காலேஜ் நல்ல காலேஜா, எந்த காலேஜ் நல்ல காலேஜ், ஒரு ஒருத்தர் அனுப்புகிறான், ஒரு ஒருத்தர் அனுப்புறதில்ல. நான் எனக்கு ஒன்றும் புரியல. பேரண்ட்ஸ் மட்டும் அக்கறையாக இருக்காங்க, பாவம் அவங்க ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறனால அக்கறையாக இருக்காங்க. அவங்க நாலேஜ் இல்லாமல் வீடியோ பார்க்குறாங்க, ரொம்ப சூப்பராக அவங்களே சொல்கிறாங்க. இன்றைக்கி பையன் நல்லா படிச்சிருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஸோ இது மாறணும் கண்டிப்பாக. விழிப்புணர்வு இல்லைன்னா ஒன் நைன்ட்டி எடுத்து ஏதோ ஒரு காலேஜில் போய் படிக்க வேண்டியதான், அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விழிப்புணர்வோடு இருங்க. கட்டாயமாக இந்த சாய்ஸ் ஃபில்லிங் ரேங்க் லிஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி நான் இது அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துட்டேன். அண்ட் நம்ம வீடியோ சேனல் ப இது ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோக்கு நிறைய லைக் போடுங்க, அப்போ தான் எல்லாத்துக்கும் போய் சேரும். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you.